நான் இப்போது எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களால் உணர முடியும். இங்கே நாம் தமிழர் கட்சியை சார்ந்திருக்கிற போற்றுதலுக்குரிய seeman அவர்கள் பேசுவதை போல நான் பேச இயலாது. அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், எதை வேண்டுமானாலும் அவருடைய மனதில் இருக்கின்ற கருத்துக்களை பொழியலாம். ஆனால் நான் அளந்து பேச வேண்டியிருக்கிறது. இக்கட்டான சூழ்நிலை. ஒரு வார்த்தையை தவறிவிட்டால் என்ன வரப்போகிறது என்று வெளியே இருக்கின்ற தொலைக்காட்சியில் காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். ஏன்னு சொன்னால் இங்கே வருகின்றிருக்கிற அத்தனை பேரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொலைக்காட்சி அங்கே வெளியே நின்று கொண்டிருக்கிறது. நான் உள்ளே நுழைந்த உடனேயே இன்றைக்கு கேட்டால் இரண்டே கேள்விதான். நீங்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி அவரை காண்டு இன்றைக்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டார். நான் அப்போது சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் 6 பேரும் அங்கே சென்றோம், நான் மட்டுமல்ல. எனக்கு இன்றைக்கு தேவை என்ன என்று சொன்னால், என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய நலன் கருதி 2 நாட்களுக்கு முன்னாலே விவசாயிகள் பவானி ஆற்றங்கரை ஓரத்திலே அங்கே இருக்கின்ற சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற அளவிற்கு ஒரு சாயப்பட்டறை கொண்டு வருகிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஒரு 200 பேருக்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடத்திலே மனுக்களை தந்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சபாநாயகரிடத்திலே சென்று இன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக நான் சென்றேன். அதையே ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் எப்படி சபாநாயகரை சந்தித்தார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகரை சந்திப்பது சகஜமான நிலை. ஏனென்று சொன்னால் அப்படி சந்திக்கின்ற போதுதான் நம்முடைய குறைபாடுகள் என்ன இருக்கிறது, ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாலே அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டும். ஆகையால் இங்கே 2026 நெருங்குகிற நேரம், இந்த நேரத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும், எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் தடுமாறாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டியிருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்லலாம், அவருடைய உணர்ச்சிகளை பொறுத்து கொண்டு அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்வார். கேட்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார். அவர் கருத்துக்கள் அத்தனை பேரும் ஈர்க்கக்கூடியவர்களாக இளைஞர் பட்டாளங்களிடத்தில் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் நிதானத்தோடு ஒரு இயக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற முறையில் வார்த்தைகளை உங்களிடத்தை அள்ளித்தர வேண்டிய சூழ்நிலைகள் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.